புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, திருமாவளவன் பாண்டி சித்தருக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புளியகிரி வாசனுக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, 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 புளியரை விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சி எம் எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டு மனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir finest wood work, banking partner Canara bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner hotel Afna park, S M S partner Spark business solution, digital marketing partner Viswam Infotech, health care partner Aruna cardiac care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும்.
இப்போ சமீப காலமாக ஒரு மூன்றாண்டு காலங்களாக உன்னுடைய மனையில கடினமான கடன்களும் மன உபாதைகளும் அடைந்து வேதனை இருக்கு. அதுல இப்ப நீ சிவபெருமானை நோக்கி ஒரு அற்புதமான தவத்தை போல ஞானத்தையும் தவத்தில் தியானத்தையும் பெற்று உன்னுடைய ஆத்மாவை நீ பண்படுத்தி வந்துகிட்டு இருக்க. உண்மையா? இந்த ஞானவள கலை நம்முடைய ஆத்மாவுக்கு பலன் தருவது போல இந்த குடும்ப கடமைகளையும் கடன்களையும் தீர்க்க karuppasamy எனக்கு வழி தரணும் என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம்.
நந்தனார் சென்று, யாருப்பா நந்தனார் சென்று ஞானத்தை அடைந்த இடம் எங்கடா இருக்கு? நீ அந்த கதையெல்லாம் கேட்கலையோ? தில்லை சிற்றம்பலம்பதி சிதம்பரத்துக்கு போயிருக்கியா? நீ போயிருக்கியா? என்ன வரம் கேட்டாங்க போய்? பட்டினத்தார் சென்ற பற்றற்ற நிலைக்கு வரும்னு கேட்டேன். இப்ப அந்த ஞானத்தை உன்னால முழுசா பெற்றுக்கொள்ள முடியுமாடா? உணர்ச்சி வசப்பட்டு கேட்கிறியா? உள்ளத்தால உணர்ந்து கேட்கிறியா? உணர்ந்து கேட்கிற. அங்க தள்ளீரு, உன் உள்ளத்தை நான் பார்க்கட்டும். கண்ண முடுறா வா. இதுவரை இருந்த தியானத்தினுடைய நிலைகள்ல ஒரு ஒளி எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வச்சு நீ திருப்தி அடைஞ்சிருக்க. ஒளி கிடைச்சுதான் உனக்கு? சும்மா சிலப்பம் அப்படி கீச் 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 இப்படி ஒரு ஒளி. ஆனா உன்னுடைய நிலைகள் சித்தர்கள் வழிபாட்டுக்குள்ள போய் அந்த நிலைகளை நான் அடைந்து இந்த ஆத்மாவுடைய பிரதிபலனை நான் அடைஞ்சிடணும், அதுக்கு எனக்கு வழிகாட்டணும் என்பது உன்னுடைய நிலை. அதுக்கு என்னை குருவாக ஏற்றுக்கொண்டு எனக்கு ஒரு வழி மட்டும் காட்டிட்டா போதும், உங்களை தொந்தரவுப்படுத்த மாட்டேன், எனக்கு உண்மையான வழியை காட்டுங்கன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. ஞானமே வடிவாகி. உள்ளத்துக்கும் கேள்விக்கும் சம்மந்தமே இல்லையே. உள் மனசுக்குள்ள இந்த ஞானத்தை பற்றி ஒரு பற்று இருந்தாலும் இன்னைக்கு இந்த சொத்து சுகத்தால் இருக்கக்கூடிய வழக்குக்கு ஒரு முடிவு வேணும், குடும்பத்தார்கள் எகழக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாங்கிற ஒரு தவிப்பும் இருக்கு. மூணு வருஷ காலம் உனக்கு டைம் இருக்குடா மகனே. மூன்று ஆண்டுகளுக்குள்ள இந்த வழக்குலையும் வெற்றி கிடைக்கும். என்னை நாடி வந்து கொண்டிரு, உனக்கு ஒரு சக்தியும் கிடைக்கும். வெற்றி அடைவாயப்பா. ஒரு ஆற்றங்கரையை நோக்கி சென்று அமைதி பெற்று வருவாய். நல்லாரு. அதே சென்னை மாநகர் பொண்டாட்டி எனக்கு உரிமையா இருப்பாளா? இவாதான் என் பொண்டாட்டியா? சென்னை மாநகர் தச்சு தொழில் பார்ப்பவன். உடைச்சி சொல்லாமலும் இருக்க முடியாது, முழுசா மறைச்சி சொல்லவும் முடியாது. இதை நடுநிலை தவறாம சொன்னா தான் உனக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். பொறுத்துக்கா, விவரமா சொல்லி குழப்பம் இல்லாம சொல்லி தீர்ப்பு கொடுத்துருந்தேன். கால் வந்துட்டு வா. கண்ணை முடிக்காடா. என்ன என்ன பார்த்தா நீ பயந்துருவியான். வச்சிருக்கவளையே பொண்டாட்டி ஆக்கி தந்துருந்தேன்டா. கால் வந்துட்டு வா.
யாராலும் இடைஞ்சல் வராது, பிடிச்சுக்கா. அதுதான் உன் தளபதி. நல்லா இரு மகனே, ஆனந்தமா இரு. ஒன்றரை லட்ச ரூபா உனக்கு வர வேண்டியிருக்கு, வாங்கி தரேன் போ. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. தொழிலில் மன நஷ்டம் பண நஷ்டம் அடைந்து வேதனை அடைந்த மகன் கால் ஒன்றுவா. அடுத்து உன்னை அழைக்கிறேன் அப்பா. இப்பொழுது நான் உன்னை அழைக்கவில்லை. இன்னொரு தடவை விழுந்துவா. கொஞ்சம் உங்களை சிரிக்கவும் வைக்கணும், சிந்திக்கவும் வைக்கணும். நம்ம சொன்னா யாருன்னா கேட்கா? யாரும் கேட்டாங்களா? மகனே, இப்ப தொழிலுக்கு உனக்கு கொஞ்சம் பணங்கள் வேணும். ஒரு ஐம்பது லட்சம் வாங்கி தந்தா நீ நல்லா இருவியாடா? கால் ஒன்று வா. அதே போல ஒரு சிலர்களால உனக்கு மன இடைஞ்சல் பெற்று நீ தொழிலை தொடங்க முடியாத மனவேதனை அடைந்திருக்கிறாய். அந்த இடைஞ்சலை இந்த நொடிப்பொழுதுல இருந்து நீக்கிட்டேன். பணம் நீ கேட்கிற இடத்துல கிடைக்கும், நீ தொழிலை தொடங்கலாம். செப்டம்பர்ல இருந்து நீ வெளிமயமாகுவாய்.
ஆளுங்க சரியா இல்லை, வேலைக்கு ஆளுங்களுமே இல்லை.
ஆளை கொண்டு வந்து சேர்க்கிறேன், தடைகளை நீக்கிட்டேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. வெற்றி மாற கூட நல்ல சந்தோஷமா வாங்கிக்க மாலைய. பௌர்ணமி புனித நாள். வேற யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம பிள்ளைகிட்ட தானே கேட்க முடியும். உடனே வாங்கி தரோம்னா அப்போ உங்க பிள்ளையா? கருப்பசாமிக்கு எல்லாரும் பிள்ளை. கூப்பிட கருப்பசாமியே.
மேல இருக்கும் கருப்புசாமிக்கு, மலை மேல இருக்கும் கருப்புசாமிக்கு, வடிவேல இருக்கும் கருப்புசாமிக்கு, அழகா இருக்கிற கருப்புசாமிக்கு.
இந்தாப்பா, சகல செல்வம் பெற்று ஆனந்தம் அடைவாய் மகனே. இந்தா, என்னாலும் உயர்ந்திருப்பாய். சரி. அதே பெங்களூர் எல்லை கம்ப்யூட்டர் மூலமா தொழில் பார்த்து வேதனை அடைந்த மகன். கம்ப்யூட்டர் தொழில் பார்க்குறீங்க, கால் ஒன்று வா. அது என்னமா? ஓஹோ ஓ ஓ ஓ சரி. உன்னுடைய தொழிலில் இப்பொழுது எல்லாம் ஒதுங்க வைத்து விட்டு இருக்கின்ற பொருள்கள் கூட நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மனவேதனை உன் பக்கத்தில் இருக்கு. இந்த சூழ்நிலையில் அடுத்து இந்த தொழிலை நடத்த வேண்டுமானால் கோடியை எட்டிய அளவுக்கு பணம் வேணும். அதை கடன் வாங்கவும் முடியாது, பெறவும் பெறவும் முடியாது. கருப்பசாமி, நீ எனக்கு தந்து உதவியா? இந்த தொழிலை தொடங்கலாமா அல்லது இடமாற்றம் வேணுமாங்கிற மனக்குழப்பம் உன் உள்ளத்துல. கால் ஒன்று வா.
என்னையா இடமாற்றம் வேண்டாம். ஓகே வாடா செல்லக்குட்டி. இந்தா ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணம் வரும், தொழிலை தொடங்குவாய், என் துணையால் முன்னேறுவ, மீண்டும் தலைத்து வருவாய். இப்படி வெற்றி உண்டு. நல்லா இருப்பா. கண்ணாடி யாவுமா எடுத்துக்கோ. ஹைதராபாத். உன்னுடைய மனைவியின் உள்முகத்தை பார்த்தேன். உனக்கு கொஞ்சம் கூட ஒட்டி வராத மனம் படைத்தவள் அவள். இப்பொழுதுக்கு அவளோட வாழ்க்கை தொடங்குமா அல்லது நின்று விடுமான்னு கேட்டா அது நின்று விட்டது என்றே சொல்லலாம். அடுத்த வாழ்க்கையை நான் அமைச்சு தரணும். எதுவும் தடங்களாகவும் இருக்கு, என்னுடைய உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலைகளுக்கு மாந்திரிகம் ஒரு காரணமா இருக்கு கருப்பசாமி. அதை தெளிவாக்கி எனக்கு விடை கொடுன்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, இனிமேல் மாந்திரிக சக்தி உன்னை ஒன்றும் செய்யாது. ஐப்பசி மாதத்திலிருந்து புனிதமான வாழ்க்கை தொடங்கும். இந்தாடா, வெற்றி உண்டு. முதல் மனைவி தவிர்த்தா ரெண்டாவது மனைவி தந்திருக்கேன், பிடிச்சிக்கோ, நல்லா இருந்தோம், சென்று வரலாம். அதெல்லாம் ஐப்பசிலிருந்து நல்லா ஆயிரும்டா, தைரியமா இருக்கலாம். கருப்பசாமி, ஆமா ஆமா, பம்பாய் வரலாம். நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பக்கத்துல வாப்பா. கருப்பசாமி, என் உடம்புல பக்கவாதம் வந்து நான் பாதிக்கப்பட்டுட்டேன். ஆனா இப்ப என்னால முழுமையான உழைப்பை கொடுத்து என் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய வலிமையில கொஞ்சம் நான் தளர்ந்துட்டேன். ஆனா நான் பெத்த பிள்ளையில ஒரு பிள்ளை என் மனசை மீறி அவ வாழ்க்கையை அமைச்சுக்கிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயமும் சந்தேகமும் எங்க ரெண்டு ஒரு உள்ளத்துக்குள்ளயும் இருக்கு. இருக்கா இல்லையா? பொய்யா நான் சொல்றது? அந்த மனசை திருத்தி கொண்டு வரவா அல்லது அவ வழியிலேயே விட்டுறவா? இப்படி ஒரு சந்தேகமான ஒரு உணர்வு உங்க ரெண்டு ஒரு உள்ளத்துக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப அவளை திருத்தி தரணுமா, என்ன செய்யணும்? கால் வந்துட்டு வா, நீ உட்கார்ந்துக்கப்பா.
வில்ல மாதிரி உட்காந்துருக்க, எந்த ஊருடா நீ? உன்னதான் சொல்லுறேன், கதாநாயக மாதிரி இல்லையே நீ. அதனால கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, அவன் மனசை கொஞ்சம் பார்க்கிறேன். கொஞ்சம் கரைகளை தாண்டி தான் உள்ளங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. புரியுதா மகளே? கரை தாண்டி தான் உள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த கரையில கொண்டு வந்து சேர்த்து அக்கறையா இருக்க வச்சிருந்தேன். என்ன ரகசியமா இருந்து பார்த்துட்டு போங்க, வெற்றியாக்கி தரேன். பப்ளிக்கில் சொல்ல வேண்டாம், ஜெயிச்சு தரேன். ஓகேவா? இந்தா, நல்லா இருப்பான். கடன்கள் இருக்கு, தீர்த்துருவோம். பணங்களை வாங்கி தரேன், நல்லா இருங்க. கருப்பசாமி, ஆமா, அருப்புக்கோட்டை. நீங்க அருப்புக்கோட்டையா? பொம்பளை பிள்ளை பத்தி கேட்க வந்தது யாரு? இன்னொரு தரம் கால் வந்துவாங்க, ஒண்ணு போல மனசு ஒருமைப்படலை, எந்திக்க முடியலையா? ஓ சரி, ஓ சரி, ஓ சரி, வரலாம். மனசை அலப்பாய விடாம என் சொல்ல ஒரே சொல்லா கேட்டு இருபத்தி ரெண்டு நாட்கள் என்னை பூஜித்துக்காங்க. உங்க மனதை விட்டு மீறி சென்ற மகளுடைய மனம் உன் மடியில் வந்து சேரும். இந்தா வெற்றி உண்டு, குழப்பமில்லாம இருந்துக்காங்க, வெற்றி உண்டு. இருபத்தி ரெண்டு நாட்கள் சென்று வரலாம். கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். வள்ளியூர் கல்யாண வாழ்க்கையை பத்தி வருத்தப்பட்டது யாரு? அக்ரிமெண்ட் கொடுத்து கடன் வாங்கினவன் யாரு? கடனுக்கு எழுதி கொடுத்தீங்களா? நீ எழுதி கொடுத்துருக்கியா? என்ன எழுதி கொடுத்த? கால் வந்துட்டு வா போங்க.
மீதி எல்லாரும் இடத்துக்கு போங்க. ஐயா நீங்க போயிட்டு வாங்க.
என்ன அத்தானை பார்த்து முறைக்க? பக்கத்துல வா. இசக்கியம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
சரி, அம்மையும் சாமி எங்கள் வீட்டுக்கு பின்னால் இருக்கு.
இசக்கியம்மன் அங்க பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்களா ஒழுங்கா?
நேரத்துலேருந்து சரியாக
ஏய் தெளிவா சொல்லுடா.
கோவில்.
நீங்க வரும்போது நான் பூ வச்சு என்ன செஞ்சேன்? பூ பூன்னு சொன்னோம்ல, எனக்கு ஒழுங்காக அவங்க கடமைகளை செய்யவில்லைன்னு இந்த வாசல்ல பெட்டி வச்சுட்டு நிற்கான். உனக்கு அவன் மேல கோபமா? கும்பிட்டு கும்பிட்டு என்னத்தை கண்டோம், எங்களை என்ன வச்சிருக்கா அப்படின்னு நீ அவள்கிட்ட போய் முறைச்சிக்கிட்டு வந்தியாமலா? கால் வந்துட்டு வா.
கவலைப்படாத, தைரியமாயிரு. வருக செல்வ மக்களே, வாங்க.
ஒரு பல்க்கு எழுதி கொடுத்துருக்கேன்.
இப்போ உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஐடியா மட்டும் தான் இருக்கு. ஏற்கனவே பட்ட கடனுக்காக இருக்கிற சொத்தை ஒரு அக்ரிமெண்ட் போட்டு குழப்பம் பண்ணி வச்சிருக்கிய.
பல்க்கு எழுதி
அதுக்கு அடுத்ததாக ஒரு தொழில் நடத்துகிற ஸ்தாபனத்தையே கைவிட்டு கொடுத்துட்டு கடனை மீட்டி தெளிவு பண்ணிக்கலாம்னு ஒரு எண்ணத்துல என்ன பார்க்க வந்திருக்கிய. அவ்வளவுதான விஷயம். இதை வெற்றிகரமா முடிச்சு உங்களுக்கு அமௌண்ட்டை வாங்கி தரணும். அதுல சட்ட சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு உள்பயம் இருக்கு. கால் வந்துட்டு வா. இந்த மாசமே முடிச்சுக்கலாம் பாத, எந்த ஒரு இடைஞ்சலும் வராது. இந்தா இதை முடிச்சுட்டு என்ன பார்க்கவா, புதுமையா ஒரு தொழிலை உருவாக்கி தரேன், செம்மையா இருந்துக்கா. ஒரு ஸ்டேஷனரி தொழிற்சாலை வைத்து போயிடு, ஸ்டேஷனரி கடை என்ன வச்சுக்கோங்க, அசத்துங்க. இந்தா அவளை கொண்டு பூ கொடுத்துட்டாதான் பூ தந்திருக்கேன், போ. அதே வள்ளியூர் எல்லை பிம் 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 பும் பும் பும். அம்மா என்ன கோயிலுடா? கால் வந்துட்டாடா சிக்கம்மா. டண்டங் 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 டண்டங். கோயில்ல சாமி ஆடுறது யாருப்போம்? இப்ப ஐயாவுக்கு என்ன வேணும்? இந்த செல்லை தான் எடுத்து கிழவை. உன் மனசு இன்னும் ஒரு நிலைப்படலையே, கால் வந்துட்டு வா, தெளிவாவா, அப்பதான் ஒரு முடிவு கிடைக்க முடியும். அமைதி. வள்ளியூர் உத்தரவு முடியுது, இனிமே மூணு மணிக்கு மேலதான். அது ஏன் அதுக்கு கூட வந்து உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நம்ம சொன்னா யாருன்னு கேட்கா. கண்ண முடிக்காடா பாக்குறேன். ஏற்கனவே வச்சு கும்பிடக்கூடிய இசைக்கு மாலை வச்சு வந்தவங்க போறவங்களுக்கு சில நல்லது கெட்டதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுல உன்கிட்ட மந்திரம் இருக்குமோன்னு சொல்லி சில பேர்கள் கற்பனை பண்ணிக்கிட்டாங்கடா. உண்மையா? நீயும் அப்படி கொஞ்சம் வெளியில பேசும் பொழுது எனக்குன்னு ஒருத்தி இருக்கா, என்ன வேணாலும் செஞ்சிருவோம்னு முறுக்கி பேசின நாள் உண்டு. பொய் சொல்ல மாட்டேன், சத்தியம் தான் பேசுவேன்டா. இப்ப குறிப்பிட்ட காலத்துல ஒரு விவரமானவன் ஒருத்தன் போய் மந்திரத்தால கெட்டி அந்த சாமியை உன் பக்கம் வரவிடாம நிறுத்திட்டான்டா. கால் வந்துட்டுவான்.
பாத்தியா எப்படி விவரம்னு? இப்போ உனக்கு அந்த கோயிலை விசாலமா எடுத்து கட்டணும், அந்த அம்மனை என்கிட்ட பேச வைக்கணும். ஊர் மக்களெல்லாம் எவமெல்லாம் என்ன வந்து பொறாமைய நினைச்சானோ அத்தனை பேரும் அந்த சன்னிதானத்துல வந்து கும்பிடணும். இதுதான் உன் கேள்வி. அதுக்கு தகுதி உனக்கு இருக்கான்னு நான் பார்க்கணுமா வேண்டாமா? கண்ண முடுறான். சரி, கரெக்ட். உனக்கு பக்தி இருக்கு, அதை உணர்ந்து செலுத்தக்கூடிய ஞானம் இல்லை. இருந்தாலும் அந்த அம்மனை கும்பிடுறதுக்கு பக்தி தான் தேவை, ஞானம் தேவையில்லை. அவளை உனக்கு நான் வசியம் பண்ணி தந்துடுறேன், நீ நல்லா இரு, காலில் வந்துட்டு வா. ஆனா புண்ணிய காரியம் மட்டும்தான் செய்யணும், அதர்ம காரியம் செய்யக்கூடாது. எத்தனை பிள்ளைகள்டா உனக்கு? ரெண்டு பையன். மூணாவதாக ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னடா செய்வ? பிறக்காதும்பிய.
குடும்பம் எனக்கு தெரியும்.
புள்ள பிறக்கிறதுக்கு குடும்பம் தான் இருக்கணும்னு அர்த்தமா இருக்கு? அப்படிலாம் இல்லையே. உன்னை ஆராய்ந்து பார்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட எந்த பையனும் போய் சொல்ல முடியாத, அதை மட்டும் தெரிஞ்சுக்கா. காலில் விழுந்துக்கா, கண்ணை முடிக்கா. எங்க தோன்றமோ அங்கே தோண்டி எடுத்துருவேன். இந்தா அந்த இசைக்கம்மா உனக்கு துணையாக இருப்பா, இன்னொரு துணையும் கொடுப்பா. இப்ப இருக்கவளே ஆனந்தமாக இருப்பாள். நன்றாக வைத்துக்கொள். அடுத்து அடுத்து அடிப்போம், அடுத்து அடிப்போம். வயது சிவலிங்க அண்ணன் ஏமனை இப்போ ஓயாம வச்சிருக்கிய, இங்க நம்ம வரவே கூடாது. கருப்பசாமி காரைக்குடி, உன் மனைவியுடைய உடல்நிலையை போய் பார்த்தேன்டா. ஆன்டிபயாட்டிக் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு உடம்புல. அதுல அவளுக்கு உயிருக்கு ஏதோ ஆபத்து வருமா கருப்பசாமி, காப்பாத்தி கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்க வந்திருக்க. சொன்னா சொன்னது தாண்டா, காப்பாத்தி எழுந்து நடக்க வச்சிருவேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா வெற்றி உண்டு மகனே. செல்வாக்காரு. லண்டன் மாநகர் ஆறிரண்டா நிறுத்தியாச்சு. கண்ண மூடு, நின்றும் போ. எஸ். ஏய், உத்தரவு முடிஞ்சு போச்சு. முதல்ல உயிருக்கு உத்தரவாதம், அடுத்த பொருள காசு பணம் என்ன போயிட்டு வா. அப்படியா? திருவாரூர் தன் மகனை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? கடன்களை பத்தியும் மகனை பத்தியும் கேட்க வந்தது. கால் வந்துட்டு வரலாம்.
எங்க அடுத்து கூப்பிடுவாப்புல அடுத்து தம்பி அங்கே போய் உட்காந்து இடத்துக்கு போயிருங்க. கூடாது கூடாது.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த எல்லைக்குள்ள ஆமா யார் இருக்கா? திருநாகம் சம்பந்தமான நாகாத்தம்மன் அந்த எல்லையில இருக்கா. இருக்காளா? அதுல இருந்து இடது பக்கம் போனா என் அப்பன் பிள்ளையார் விநாயக பெருமாள் இருக்கார். இப்போ மூணே கால் ஆண்டுகளாக எந்த தொழிலையும் தெளிவாக பார்க்க முடியாத வேதனையும் கடன்களும் பட்டு ஏதேனும் ஒன்றை இழந்து விடுமோ என்ற ஒரு பயம் உங்க உள்ளத்துல தோன்றி இருக்கு. அதுல இருந்து விடுதலையாக்கி எங்களை நல்லாக்கி தரணும்னு கேட்க வந்திருக்கீங்க. காலில் வந்துட்டு வாங்க. வரலாம். வேற என்ன வேணும்ப்பா?
பணம் காசு கொடுத்தது வரல.
அதையெல்லாம் வாங்கி தந்துடுறேன். உங்களை பிரச்சனையிலிருந்து மீட்டி தரேன். கண்ணை முடிக்கலாம். இந்த சக்தியே நமச்சிவாயம். இந்தா பணம் கிடைக்கும், எல்லாம் வெற்றியா வந்து சேரும். கடல்ல இருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கலாம். போயிட்டு வாங்க. கரிவலம் வந்த நல்லூர். அங்க இருக்க சிவபெருமான் பேர் என்ன பேரு?
முப்பாணியம்மாள்
நீந்தான் நீந்தான் நீந்தான். கால் வந்துட்டு வா. கண்ணாடியை கடத்திக்கா. Very good very good very good. பக்கத்துல வா, பக்கத்துல.
வெயிட் பண்ணுங்க.
என்னடா வேணும்?
ஒரு தொழில் வேணும் சுவாமி.
கண்ணை முடிக்காடா, கேட்டு பார்க்குறேன்.
போன் சைலண்ட் பண்ணு.
சில காலங்களுக்கு முன்னாலே சாமக்குழாங்கி போற ஒரு சிலர்கள் வந்து உன்னுடைய காலங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் நேரங்கள் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி உன் குடும்பத்தை ஒரு அழுக்க அழுக்கிட்டு போயிட்டான். புரியுதா? அதுல கொஞ்சம் மனம் உடைஞ்சி சாதகங்கள்லாம் போய் பார்க்கும் பொழுது இப்போதைக்கு உழைப்பு இல்லாம நேரங்கள் தடுமாறி நம்ம இந்த வீட்டில் மாத்திக்கிடுவோமா அல்லது இங்கேயே இருந்து பிழைச்சிக்கலாமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் அடிக்கடி உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இருக்கா? கால் வந்துட்டு வா.
உன் வீட்டுக்கு வடபால் சென்றால் கொஞ்சம் வயல்வெளிகளும் ஓடைகளும் இருக்கு. அந்த ஓடக்கரையில ரெண்டு சொலமாடசாமி பீடம் இருக்கு. இருக்காடா? அந்த சொலமாடசாமிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லை, ஆனா எல்லையில் அவர் இருக்காரு. இதுதான் உண்மை. இப்போதைக்கு உன் வீட்டுக்கு கொஞ்சம் கடன்கள் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கிய, அது மாதிரி உடல்நிலைகள் அடிக்கடி சரியில்லாம ஆகிக்கிட்டு இருக்கு. எந்த உழைப்புக்கும் போக முடியாத அளவுக்கு என் உடம்பை கெட்டி போட்டது மாதிரி இருக்கு. அதுக்கு எனக்கு விடை வேணும் என்பதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. வா மகனே, ஓடியா. தும் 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 தும். என்னடா மேலச்சத்தம் கேட்குவான் இடத்துக்குள்ள? மேலக்காரங்க இருக்காங்களா? பக்கத்து வீட்டுல இருக்கானா? இருக்காங்களா? சரி, நல்ல புரிஞ்சுக்காடா. இந்த கரிவலம் வந்த நல்லூர் சுவாமிக்கு திருவிழா வருகிற அன்னைக்கு அந்த அம்பாளுக்கும் அந்த சிவனுக்கும் மலர் மாலை வாங்கி குடும்பத்தோடு போட்டுருங்க. அந்த மேலதாள ஒலிகளோட உன் குடும்பம் மங்களகரம் ஆயிரும், கடன் தீந்துரும். நாளையிலிருந்து நீ தொழிலுக்கு புறப்படலாம், தொழில் கிடைக்கும். ஓடு, நல்லா இருக்கும். திருப்பூர் வெள்ளக்கோயில் ஒன்னு மகனை மீட்டதுக்கு, ஒன்னு சாமியுடைய கெட்டுகளை அவுக்கிறதுக்கு, இன்னொன்னு நிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு. இதெல்லாம் மூணு அர்த்தம் இதுதானே. கால் ஒன்று வரலாம். உன் சாமியுடைய கெட்ட அவுத்தாச்சு, இனிமே அது அறிகுறி காட்டும். மகனை மீட்டி தருவதற்கு இது என்ன மாசம்? என்னடா மாசம் இங்கிலீஷுக்கு? ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இருபதாம் தேதி வீட்டுக்கு வரான். அங்குள்ள சட்டம் மாறுது, மாத்தி தரேன், வெற்றி அடைஞ்சுக்கலாம். இடத்த பத்தி நகர்ந்து கொண்டே இருக்கும், அசத்துவோம். இழந்த கோடிகள் வந்து சேரும், சந்தோஷம். ஓகே கருப்பசாமி. ஆமா, ஈரோடு ரெண்டு ஊருக்கும் ஒரே குறியா தனிக்குறியா?
ஈரோடா வாங்க. என்ன எந்திரிங்க, ஆள் வரணுங்க.
தனி தனி
தனிக்குறி. அப்படியா? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு?
ஆமாங்க,
குடிகார மகனை பத்தி கேட்க வந்தது யாரு?
குடிக்கார பையன்.
பாருங்க நல்லா நேரம்
உன் மனசு ஒருமைப்படவில்லை மகளே.
சாமியை பார்த்து கும்பிடுங்க.
உட்கார்ந்திருந்தாலும் உன் உள்ள அழைப்பாகிறது. இன்னும் கொஞ்சம் காலில் வந்துட்டு வா. அம்மா, சாமிகிட்ட வந்து மனசு தேவையில்ல, மனம் பக்குவப்படணும்.
எட்டு பிடிக்காது.
உன் மகனுடைய மனசை போய் பார்த்தேன்.
ஏன்னா வாசல் உட்காரக்கூடாது, ஆள் வரும்.
பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கலாம்ப்பா.
உன் மகனுடைய மனசை போய் பார்த்தேன். நான் சொல்றது tamil உனக்கு நல்லா புரியுங்களா? ஏண்டா இப்படி குடும்பத்துக்கு உதவாத செயலை செஞ்சுக்கிட்டு ஒழுங்கீனமா இருக்கியே, உனக்கு புத்தி இருக்கா அப்படின்னு உங்க அம்மா கேட்டா நீ என்னடா சொல்லுவ அப்படின்னு நான் கேட்டேன். எங்க அம்மாளுக்கு அதை கேட்கக்கூடிய யோக்கியதே கிடையாது. அவ என்ன கேட்கவே வேண்டாம், எனக்கு வாழ தெரியும், அவன் ஒண்ணு எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவன் அங்கிருந்து எனக்கு சொல்லுதான். புரியுதா உனக்கு?
நீங்கள் தாங்க அதுக்கு வழிகாட்டு.
அவனை நான் வழிகாட்டி திருப்பி கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைச்சிருந்தேன். ஆனா உனக்கும் அவனுக்கும் பொல்லாத தகராறு நடக்கும். அந்த தகராறுகள்ல உங்களுக்கு பிரச்சனை இல்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துடும். தண்ணி என்னாச்சு? என்ன தெரியுமா அது? ஒரு ஜூஸ் போட்டு தரையாமா? இந்த பழத்தை எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாம இப்ப காடுகரை சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கு.
இடம் சாமி இருக்கிறதுக்கு இல்லாத இருக்கிறதுக்கு இல்ல இடமாகணும் அதுதாங்க.
என்னமாய்? ஆமா, அதுல நான் எல்லாம் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது திருப்பதியிலிருந்து ஏழுமலையாங்கிட்ட நான் வர வாங்கினேன். உனக்கு குடியிருக்கிறதுக்கு ஆனந்தமான ஒரு இல்லத்தை தந்து உன் குடும்பத்தை பெருமைக்குரியதாக நான் வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. ஆனா ஒரு முறை வெங்கடாஜலபதியை போய் வணங்கி அவனுக்கு முறையான காணிக்கை செலுத்திட்டு நீ வந்துடணும். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா உன் பிள்ளைகளும் ஒன்றை வந்து ஒன்று சேரும், மனமும் திருந்துவான், உனக்கு மனையும் கிடைக்கும். இந்தா மகளே, மன நிறைவோடு ஆனந்தம் அடைவாய். கனியை கிளப்பட்டுறாத. இந்தா செல்வாக்கார், உன்னுடைய நட்பு உனக்கு உயிர் உள்ளவரை உதவியாக இருக்கும். வாழ்ந்து கொள்வாய். சென்று வா.